திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாம் திருமுறை திருத்தில்லை, பாடல் 8. விண்ணிறைந்ததோ வெவ்வழலினுரு எண்ணிறைந்த இருவர் அறிவு ஓனா கண்ணிறைந்த கடிபொழிலாம் வலத்து உள்நிறைந்து நின்றாடும் ஒருவனே. பாடலின் பொருள்: ஆகாயம் அளாவி எழுந்த தீப்பிழம்பின் அடியையும் முடியையும் திருமாலும் பிரம்மனும் காண முடியாதபடி ஜோதியாக எழுந்தவனே, உனது அடியார்களாகிய பதஞ்சலி மற்றும் வியாகிரபாதர்களுக்கு அவர்களது உள்ளமும் கண்ணும் நிறையும்படி பொழில்கள் சூழ்ந்த தில்லை சிற்றம்பலத்தில் உனது நடனக் காட்சியை காட்டி அருளிய ஒப்பற்ற எம் தெய்வமே, உம்மை வணங்குகின்றோம்.